உங்களுடன் உங்கள் தோழி Ammu. இன்னைக்கு நாம் வந்துட்டு முடவாட்டுக்கால் சூப்பு அதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்படின்னா ஆட்டுக்கால் சூப்பு எப்படி இருக்குமோ அதே போல் தான் இதுவும் இருக்கும். முடவாட்டுக்கால் சூப்பு எதுக்குன்னா நம்ம மூட்டு வலி இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கானது தான். நான் இதுக்கு என்னவெல்லாம் சேர்த்துக்கிறேன்னாக்கா, பூண்டு வந்து நான் ஒரு 20 பல் பூண்டு வந்து எடுத்திருக்கேன். அது நல்லா தோல் எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சேர்த்துக்கிடணும். இந்த முடவாட்டுக்காலுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து மருந்து வெங்காயம்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து புதினா, இவ்வளவு புதினா சேர்த்துருக்கேன் பாருங்கள். இவ்வளோ புதினா சேர்த்துக்கிறேன். இவ்வளோ மல்லித்தழை, மல்லித்தழை பாருங்கள், இவ்வளோ சேர்த்துருக்கேன். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு கருவேப்பிலை இவ்வளோ சேர்த்துருக்கேன். அப்புறம் மெயினானது இதான் முடவாட்டுக்கால். ஆட்டுக்கால் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஆட்டுக்கறின்னு வாங்கி சாப்பிட்டோம்னா அதோடைய கால் மாதிரியே ரோமங்கள்லாம் இருக்கும். அதே தான் நல்லா வந்து வாங்கிட்டு வந்துட்டு கழுவிட்டு அந்த ரோமத்தெல்லாம் வந்து கத்தி வச்சு அப்படியே சீவி எடுத்துடணும். சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா நம்ம ஆட்டுக்கால் மாதிரியே தான் இருக்கும். இந்த மாதிரி இதை கூட சேர்த்துப்போம். 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்க்கக்கூடாது, அதனால தான் இதில் வந்து மல்லி மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இஞ்சி இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோ. இஞ்சி இது கூட சேர்த்துக்கோ. இதெல்லாம் இப்போ வந்து நல்லா வந்து நைஸாக, ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் ஒரு மாதிரி அரைச்சதும் அரைக்காத மாதிரி அரைச்சி நான் காட்டுறேன். அந்த லெவலுக்கு அரைச்சிட்டு இப்போ நம்ம முடவாட்டுக்கால் சூப்புக்கு போய் செய்கிற போது உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நான் சேர்த்துக்கிட்டதெல்லாம் வந்து இவ்வளோத்துக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ரசம் எப்படி ஆட்டுக்கால் சூப்பு எப்படி வைக்கிறதுங்கிறத காட்டுறேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு சேர்த்துக்கணும். அதே போல் முக்கியமான ஒன்று என்னென்னா, புளியோ தக்காளியோ சேர்க்கவே கூடாது. அது கூட வந்து கொஞ்சமாக செஞ்சலை, பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாமே சேர்த்துருக்கேன். பட்டை சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்துட்டு ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே தான் இது இருக்கும், அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். அதை வந்து பாருங்கள், இதை இப்போ கூட போட்டு நல்லா வதக்கிடணும்.
இவ்வளோ உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில் செய்யணும். புளி தக்காளி சேர்க்கவே கூடாது. இப்போ கொஞ்சமாக இது வந்து மஞ்சத்தூளும் மல்லித்தூளும் கலந்தது. மஞ்சளும் மல்லித்தூளும் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பச்சை மிளகாய் 2 போட்டிருக்கோம். காரம் வேணும்னா நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்க்கல, இவ்வளோதான் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக, மஞ்சத்தூளும் மல்லித்தூளும் ரெண்டும் கலந்து போட்டிருக்கேன். இப்போ இது கூட தண்ணி சேர்த்து கொதிய விட்டுட்டோம்னா MudavattukkaalSoup தயார். சூப்பராக இருக்கும். மூட்டு வலி, முதுகு வலி எல்லாத்துக்குமே இது நல்லது.